Thycaud Ayya சாமிகள். அரண்மனைக்கு அருகே இடம் கிடைத்தும் தைக்காடு மயானத்தில் பரிபூரணமான சாமிகள். ஆன்மீகவாதியாக மட்டுமின்றி சீர்திருத்தவாதியாகவும் வாழ்ந்த மகான். ஓவியர் ரவிவர்மாவுக்கு குருவாக இருந்து வழிகாட்டிய அற்புத ஞானி. சதானந்த சாமிகள் என்று மக்களால் போற்றப்பட்ட தைக்காடு ஐயா சாமிகள். தைக்காடு ஐயா சாமிகள் கேரளம் போற்றும் ஓர் ஆன்மீகவாதி மட்டுமல்ல, ஒரு சமூக சீர்திருத்தவாதியாகவும் வாழ்ந்தவராவார். சாதி கட்டுப்பாடுகள் மற்றும் தீண்டாமை உச்சகட்டத்தில் இருந்தபோது சாதி தொடர்பான பழக்க வழக்கங்களை அடியோடு ஒழிக்க வேண்டும் என்று முதன் முதலில் வீர முழக்கமிட்டவர் தைக்காடு ஐயா சாமிகள் என்று வரலாற்றுச் சான்றுகள் கூறுகின்றன. உயர்திரு முத்துக்குமரன் ஐயா அவர்களுக்கும் திருமதி ருக்மிணி அம்மையாருக்கும் 1814ஆம் ஆண்டு Tamilnadu டின் நாகலாபுரத்தில் பெரும் தவ புதல்வனாக பிறந்தவர்தான் தைக்காடு ஐயா சாமிகள். சாமிகளின் இயற்பெயர் சுப்பராயன் என்பதாகும். தைக்காடு ஐயா சாமிகளின் தந்தையார் உயர்திரு முத்துக்குமரன் ஐயா அவர்களும் சாமிகளின் தாத்தாவான உயர்திரு ஸ்ரீ ரிஷிகேசன் ஐயா அவர்களும் யோகா மற்றும் ஆன்மீக அறிவியலில் நிபுணத்துவம் பெற்ற பேரறிஞர்களாக இருந்துள்ளனர். சுப்பிரமணியரை குலதெய்வமாக வழிபட்டு வந்த இவர்கள் திப்பு சுல்தானின் ஆக்கிரமிப்பின் போது மலபாரில் உள்ள பாம்பும் காடுவிலிருந்து தமிழகத்திற்கு குடிபெயர்ந்துள்ளனர். தைக்காடு ஐயா சாமிகள் அவரது 12வது வயதில் சச்சிதானந்த மகாராஜ் மற்றும் ஸ்ரீ சிட்டி பரதேசி என்ற இரண்டு தமிழ் துறவிகளிடம் ஆன்மீக தீட்சை பெற்றுள்ளார். அந்த துறவிகள் இருவரும் சாமிகளின் தந்தையை அடிக்கடி சந்திக்க வந்துள்ளனர். துறவிகள் இருவரும் சாமிகளின் குடும்பத்தினருக்கு வாழ்க்கையில் ஒரு சிறப்பு பணி இருப்பதாகவும், சிறுவனாக இருக்கும் சுப்பராயன் வேறு ஓரிடத்தில் மனிதகுலத்திற்கு மாபெரும் சேவை செய்ய விதிக்கப்பட்டுள்ளார் என்றும் தெரிவித்துள்ளனர். இந்த அவதூதர்கள் Tamilnadu டிலிருந்து சென்று இமயமலையில் வாழ்ந்து அழியாமையின் அறிவியலை அறிந்த சித்தர்களுடன் தொடர்புடையவர்கள் என்று கூறப்படுகிறது. சுப்பராயனாக இருந்த சாமிகளுக்கு 16 வயதாக இருந்தபோது அந்த துறவிகள் அவரை பர்மா, சிங்கப்பூர், பினாங்கு மற்றும் ஆப்பிரிக்காவிற்கு அழைத்துச் சென்றுள்ளனர். இந்த காலகட்டத்தில் சுப்பராயன் உயர்நிலை யோக நுட்பங்களை பெறுவதற்கான பயிற்சி மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. 3 ஆண்டுகளுக்கு பிறகு வீடு திரும்பிய சாமிகள் யோக பயிற்சிகளை தொடர்ந்து மேற்கொண்டுள்ளார். இக்காலகட்டத்தில் சாமிகள் ஆங்கில மொழியில் தேர்ச்சி பெற்றதோடு சித்த மருத்துவம் மற்றும் ரசவாதத்திலும் சிறந்து விளங்கியதாக கூறப்படுகிறது. 19 வயதில் தனது பெற்றோர் மற்றும் குடும்பத்தினரை கவனித்துக் கொள்ள வேண்டும் என்ற நிர்பந்தம் ஏற்பட்டதால் சாமிகள் சில அறிவுறுத்தல்களுடன் அவருடைய வீட்டிற்கு திருப்பி அனுப்பப்பட்டார். வீட்டில் சாமிகள் தெய்வ வழிபாடு மற்றும் யோக பயிற்சிகளை தொடர்ந்துள்ளார். சாமிகள் பெரும்பாலும் நிர்விகல்ப சமாதி நிலைக்கு சென்றார் என்றும் இந்த நேரத்தில் அவர் அஷ்ட சித்திகள் மற்றும் தெய்வீக சக்திகளை பெற்றிருந்தார் என்றும் கூறப்படுகிறது. இதில் ஆஸ்ட்ரல் பயணத்தின் திறன் அடங்கும் என்று அவரது வாழ்க்கை வரலாற்றாசிரியர்களும் சீடர்களும் கூறுகின்றனர். எப்போதாவது அவர் புனித யாத்திரைகளின் ஒரு பகுதியாகவும் அறிவார்ந்த விவாதங்களில் பங்கேற்கவும் பழனி, சென்னை மற்றும் பிற மத தலங்களுக்கு சென்று வந்துள்ளார் என்றும் கூறுகின்றார்கள். சாமிகள் பிரமோத்ர காண்டம் என்ற வேதாந்த நூலையும் பழனி முருகனைப் பற்றி பழனி வைபவம் என்ற செய்யுள் நூலையும் எழுதியுள்ளார். 27 வயதில் தனது குருக்களின் ஆலோசனையை பின்பற்றி கேரளாவில் உள்ள கொடுங்கல்லூர் தேவி கோவிலுக்கு சென்றுள்ளார். அவரது பக்தி மிகவும் ஆழமானதாகவும் அவரது பிரார்த்தனைகள் மிகவும் சக்தி வாய்ந்ததாகவும் இருந்ததாக கூறப்படுகிறது. அவரது கீர்த்தனைகளை ஓதும்போது கோயில் மணிகள் தானாக ஒலித்ததோடு மேலும் அவருக்கு தரிசனம் அளிக்க கதவுகள் திறந்தனவாம். ஒரு நாள் தைக்காடு ஐயாசாமிகளின் கனவில் தாய் தேவியானவர் அனந்தபுரம் செல், எமது தரிசனம் கிடைக்கும் என்று அசரீரி வாக்கு அளிக்க உடனே கேரளாவில் சுவாதி திருநாள் மகாராஜாவின் ஆட்சிக்காலமாக இருந்த அச்சமயத்தில் அங்கு செல்ல வேண்டி தமது பயணத்தை மேற்கொண்டார் சாமிகள். சிவராஜ யோகத்தில் சாமிகளின் புலமை மற்றும் நிபுணத்துவத்தை பற்றி ராஜா அறிந்து அவரை அரண்மனைக்கு அழைத்துள்ளார். அரண்மனை சென்ற சாமிகள் ராஜாவுக்கு பல விஷயங்களை கற்றுக் கொடுத்துள்ளார். ஒரு நாள் தைக்காடு ஐயா சாமிகள் தங்கியிருந்த வீட்டில் ஒரு திருமணத்துடன் தொடர்புடைய குடும்ப கூட்டம் நடந்து கொண்டிருந்த போது மிகவும் வயதான மெலிந்த ஒரு பெண் சாமிகளின் அருகே வந்து, எங்கள் கிராமத்தைச் சேர்ந்த ஒருவர் தங்களை சந்திக்க வருவார், அதனால் இன்று இரவு அருகிலுள்ள பயணிகளின் கொட்டகைக்குச் செல்லுங்கள் என்று அறிவுறுத்தி உள்ளார். அன்று மாலை அந்த பயணிகளின் கொட்டகையில் தாய் தேவியானவர் சாமிகளுக்கு தரிசனம் அளித்துள்ளார். பின்னர் அந்த இடத்தில் தைக்காடு தேவி கோயில் கட்டப்பட்டதாக சொல்லப்படுகிறது.
தம்முடைய திருப்பணிகளை விரைவில் முடித்துக் கொண்ட தைக்காடு ஐயா சாமிகள் Tamilnadu டிற்கு திரும்பினார். சாமிகள் வீடு வந்த சில மாதங்களுக்குள் சாமிகளின் தந்தை காசிக்குச் சென்றுவிட குடும்பத்தின் முழு பொறுப்பையும் சாமிகள் தமது தோள்களில் சுமக்கலானார். குடும்பத்தில் உள்ளவர்களை ஆதரிப்பதற்காக சாமிகள் ஒரு தொழிலை தொடங்கினார். மேலும் தனது தொழிலின் ஒரு பகுதியாக சென்னையில் உள்ள ஒரு இராணுவ முகாமுக்கு பொருட்களை வழங்கினார். அங்கு அவர் ஒரு பிரிட்டிஷ் அதிகாரியான திரு மெக்கிரேக்கரை தொடர்பு கொண்டார். இந்திய மதம், மொழி மற்றும் கலாச்சாரத்தில் ஆர்வமுள்ள மெக்கிரேக்கர் ஆங்கிலம் பேசும் தமிழ் கிராமவாசியை நேசித்து சாமிகளின் நட்பை ஏற்படுத்திக் கொண்டார். இறுதியில் தைக்காடு ஐயா சாமிகளின் மாணவரானார். மேலும் தைக்காடு ஐயா சாமிகள் தமது குருவின் ஆலோசனையை பின்பற்றி கொல்லத்தைச் சேர்ந்த கமலம்மாளை திருமணம் செய்து கொண்டார். தம்பதியருக்கு 3 மகன்கள் மற்றும் 2 மகள்கள் பிறந்துள்ளனர். இருப்பினும் சாமிகள் திருமண வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டே தனது ஆன்மீக பயிற்சிகளை தொடர்ந்ததோடு சென்னையில் ஆன்மீக சொற்பொழிவுகளையும் நிகழ்த்தியுள்ளார். சாமிகள் தமிழில் சிறந்த அறிஞராகவும் ஆங்கிலத்தில் நல்ல புலமை பெற்றவராகவும் சிறந்து விளங்கியிருக்கின்றார். சென்னையில் உள்ள அஷ்டபதன சபையில் ஆன்மீக சொற்பொழிவுகளை நிகழ்த்தியிருக்கின்றார். தைக்காடு ஐயாசாமிகள் சென்னையில் உள்ள இராணுவ முகாமுக்கு பொருட்களை வழங்கி வந்த சமயம் அது. அப்போது அங்கு சாமிகளிடத்தில் தமிழ் மற்றும் யோகா கற்றுக்கொண்ட மிஸ் செயலாளர் மெக் கிரிகோரை தொடர்பு கொண்டார். மகாராஜா ஆயில்யம் திருநாளின் ஆட்சி காலத்தில் மெக் கிரிகோர் திருவாங்கூர் குடியிருப்பாளராக ஆனார். பிரிட்டிஷ் அதிகாரி மெக் ரிகோர் சாமிகளை ரெசிடென்சி மேனேஜராக நியமித்தார். ஜூலை 1873 முதல் 1909 ஜூலை 20ஆம் தேதி மகாசமாதிக்கு ஒரு வாரம் முன்பு வரை தைக்காடு ஐயாசாமிகள் ரெசிடென்சி மேனேஜர் பதவியில் தொடர்ந்தார். மக்கள் அவரை சூப்பரண்டன்ட் ஐயா என்று மரியாதையுடன் அழைத்தனர். சாமிகள் தனது வேலையில் கடுமையான ஒழுக்கத்தை கடைபிடித்தார். மிகவும் சரியான நேரத்தில் செயல்பட்டார். தனது இல்லத்தில் அவர் தனது பெரும்பாலான நேரத்தை தியானத்திலும் தனது சீடர்களுக்கு ஆன்மீக பயிற்சிகளை தொடங்குவதிலும் அறிவுறுத்துவதிலும் செலவிட்டார். சாமிகள் ஞான பிரஜாகரத்தில் பக்தி, யோகா மற்றும் வேதாந்தம் குறித்து சொற்பொழிவுகளை வழங்குவார். திருவனந்தபுரம் மற்றும் அதைச் சுற்றியுள்ள முன்னணி இலக்கிய, சமூக மற்றும் ஆன்மீக ஆளுமைகள் கூடி விவாதித்து சொற்பொழிவுகள் மற்றும் சொற்பொழிவுகளை வழங்கினர்.
மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளையுடன் இணைந்து திருவனந்தபுரத்தின் சைவ பிரகாச சபையை நிறுவினார். அன்று ஜட உலகத்திலிருந்து நிரந்தரமாக விலகி சமாதியில் நுழைய வேண்டும் என்பதை அவர் ஏற்கனவே அறிந்திருந்தார். தனது வரவிருக்கும் சமாதி பற்றி மன்னர் அறிந்ததும் அரண்மனைக்கு அருகில் அதற்கு ஓரிடத்தை வழங்கவும் அங்கு ஒரு கோவிலை கட்டவும் விரும்பினார். இருப்பினும் தைக்காடு ஐயாசாமிகள் தனது சமாதி தைக்காடு தகன மயானத்தில் இருக்க வேண்டும் என்றும் அது மிகவும் எளிமையான மற்றும் சிறிய அமைப்பாக இருக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். 1909ஆம் ஆண்டு ஜூலை 20ஆம் தேதி தைக்காடு ஐயாசாமிகள் சமாதியடைந்தார். 1943ஆம் ஆண்டில் சமாதி தளத்தில் ஒரு சிவலிங்கம் நிறுவப்பட்டது. இந்த சமாதி ஆலயமே இப்போது தைக்காட்டு சிவன் கோவில் என்றும் சமாதி கோவில் என்றும் அழைக்கப்பட்டு வருகிறது. திருவனந்தபுரத்தில் தைக்காடு மயான பூமியின் வடகிழக்கு பாகத்தில் உள்ள சிவன் கோவிலே தைக்காடு ஐயாசாமிகளின் ஜீவசமாதியாகும். திருவனந்தபுரத்திலிருந்து தைக்காடு 6 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. ஆடி மாதம் மகம் நட்சத்திரத்தில் தைக்காடு ஐயாசாமிகளின் குரு பூஜையானது வருடம்தோறும் இன்றளவும் மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. வாழிய தைக்காடு ஐயாசாமிகள் புகழ்! வளர்க தைக்காடு ஐயாசாமிகள் தொண்டு! நன்றி, வணக்கம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.